அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறி போலியாக புகழ் தேடுவது சரியா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதர்களில் அதிகமானவர்களிடம் இப்படி ஒரு நோய் இருப்பதை பார்க்கிறோம். அது என்ன நோய்? இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறிக்கொள்வது, தெரியாத ஒன்றை தெரியும் என்று பொய்யாக சொல்லி போலி புகழ் தேடுவது, தனக்கு விருப்பமானவர்களிடமும் இதே நடைமுறையை கையாள்வது. அதாவது தனக்கு விருப்பமானவர்களுக்கு பெருமை தேடித்தர வேண்டும் என்பதற்காக, என் மகனை போன்ற திறமைசாலியை நான் இதுவரை பார்த்ததே இல்லை, என் மகளை போன்ற நல்ல பிள்ளையை நான் இதுவரை கண்டதே இல்லை, என் கணவரை விட திறமைசாலி யாருமே இருக்க முடியாது, என் மனைவி சமைப்பது போன்று உலகில் யாருமே சமைக்க முடியாது, இது போன்ற வாசகங்களால் போலியான புகழை தேட முயற்சிக்கிறார்களே தவிர வேறு எந்த நோக்கம் இதில் இருக்க முடியும்? என் மனைவி நல்ல விதமாக சமைப்பாள் என்று கூறுவதில் எந்த குற்றமும் இல்லை. என் கணவர் திறமைசாலி என்று கூறுவதில் தவறில்லை. என் கணவரை விட திறமைசாலி யாருமே இருக்க முடியாது என்று சொல்லுவது, அதற்காக அவரிடம் இல்லாத திறமைகளையெல்லாம் இருப்பதாக கூறிக்கொள்வது, இதுவெல்லாம் சரியா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. இஸ்லாத்தை பொறுத்தவரை நடிப்பு என்பது வெறுக்கத்தக்க ஒரு அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. எது யதார்த்தமோ எது உண்மையோ அதை மறைத்து இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறுவதற்குத்தான் நடிப்பு என்று பெயர். இவ்வாறு செய்வது சரியா என்ற கேள்விக்கு இஸ்லாத்தில் பதில் தேடும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள். முஸ்லிம் எனும் ஹதீஸ் நூலில் இடம்பெறக்கூடிய 4317வது செய்தி இதற்குரிய பதிலாக அமைகிறது. தன்னிடம் இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறிக்கொள்வது, தனக்கு தெரியாத ஒன்றை தெரியும் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வது, இது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, தன்னிடம் இல்லாத ஒன்றை இருப்பதாக ஒருவன் கூறிக்கொள்வது போலியான இரண்டு ஆடைகளை அணிந்து கொள்வது போன்றதாகும் என்று உதாரணம் கூறுகிறார்கள். ஆடையே அணியாத ஒருவன், என்னுடைய ஆடையை பாருங்கள், என்னுடைய ஆடை எந்த அளவிற்கு அழகாக இருக்கிறது, என்னுடைய ஆடையின் நிறம் எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கிறது என்று கூறுகிறான். உண்மையில் அவன் ஆடையை அணியவே இல்லை. இது போன்றதுதான் இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறிக்கொள்வதற்கு ஒப்பானது என்று கூறுகிறார்கள். அன்பானவர்களே, ஆடையே அணியாத ஒருவன் என்று சொன்னால் நிர்வாணி, நிர்வாணமாக இருக்கக்கூடியவன் எந்த அளவிற்கு அருவருக்கத்தக்க நிலையில் இருப்பானோ அதுபோன்று தனக்கு தெரியாத ஒன்றை, தன்னிடம் இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறி போலியாக புகழ் தேடுவது தவறான செயல் என்று விளக்குகிறார்கள். எனவே இந்த நோயிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.